Krishnagiri மாவட்டம் ஓசூரில் உள்ள மரகதாம்பிகை உடனுறை சந்திர சூடேஸ்வரர் கோவிலில் பங்குனி தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதுகுறித்து நமது செய்தியாளர் முரளி வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
ஒசூரில் சுமார் எட்நூறு ஆண்டு பழமை வாய்ந்த சந்திர சூடேஸ்வரர் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இன்று காலை பத்து மணி அளவில் மாவட்ட ஆட்சியர், ஒசூர் சட்டமன்ற உறுப்பினர், ஒசூர் மேயர், ஒசூர் துணை மேயர் உள்ளிட்டோர் வடம் பிடித்து இழுத்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மாநகராட்சி தரப்பில் மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்து வந்திருக்கின்றனர். இங்கு ஒசூர் சந்திரசூடேஸ்வரர் எனவும் மரகதாம்பிகை எனவும் கணபதிக்கும் மூன்று தேர்கள் வடம் பிடித்து இழுத்து வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த பகுதியில் மட்டும் இல்லாமல் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒசூர் முழுவதும் மட்டும் இல்லாமல் தமிழகம் மட்டும் இல்லாமல் கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த தேர் திருவிழாவில் பங்கேற்றிருக்கின்றனர். குறிப்பாக அசம்பாவிதங்கள் தடுக்கும் விதமாக ஏடிஎஸ்பி விவேகானந்தர் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். குறிப்பாக நூறுக்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராவும் இந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருக்கின்றனர். அசம்பாவிதம் தடுப்பாக சிறப்பான ஏற்பாடுகளும் செய்து வந்திருக்கின்றனர். ஒசூர் முழுவதும் இந்த திருவிழா கோலமாக பூண்டிருக்கிறது. ஒசூர் முழுவதும் வரக்கூடிய பக்தர்களுக்கு ஆங்காங்கே அன்னதானம் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக ஒசூரில் தொழில் பிரபல தொழிலதிபருமான நிதிஷ் ஜெயின் என்பவர் வந்து கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அன்னதானம் நடைபெற்று வந்திருக்கிறது. அது குறித்து அவரிடமே கேட்கலாம். சார் வணக்கம், சொல்லுங்க, நீங்க எத்தனை வருஷமா இந்த அன்னதானம் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு தெளிவா சொல்லுங்க.
என் பேர் நிதேஷ் ஜெயின். நான் ராஜஸ்தானின் சேர்ந்தவன். நான் ஒசூரில் பிறந்து வளர்ந்தவன். பதினாலு வருஷமா இது பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் சந்திரசூடேஸ்வரர் கோவிலுக்கு தேர் திருவிழாக்கு இந்த அன்னதானம் பண்ணுவோம். இது வந்து எங்கள் அப் பண்ணிட்டு இருக்கோம். இது எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதில் வந்து அரௌண்ட் அபவுட் ஒரு காலையில் ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு நைட்டு பத்து மணி வரைக்கும் நாங்கள் அன்னதானம் பண்ணுவோம். பாபுல
சார் சொல்லுங்க, இது எதுக்காக நீங்க இந்த அன்னதானம் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த கோயிலோட சிறப்பு சொல்லுங்க.
சந்திரசூடேஸ்வரன் கோயில் ரொம்ப சிறப்பு மிக்க கோயில். இன்றைக்கி எங்கே எப்போ தேர் திருவிழா வருதோ அந்த நேரம் தான் எங்களது ஹோலி பண்டிகையும் வருது. ரெண்டு பண்டிகையும் சேர்ந்து வருது. அதனால் ரொம்ப மனசு திருப்தி. இந்த கோயில்னால ரொம்ப இந்த ஊருக்கே ஒரு பெரிய பெருமை. அதனால் நாங்கள் வருஷம் வருஷம் செய்கிறோம். கண்டினியூ அடுத்த வருஷமும் செய்வோம். இதை விட சிறப்பாக செய்வோம். நான் பொதுமக்களும் அந்தளவுக்கு எங்களுக்கு ஒத்துழைக்கிறாங்க. அதனால்
சார் இப்போ நீங்க என்னென்ன உணவு கொடுத்துட்டு இருக்கீங்க, எத்தனை வருஷமா செஞ்சுட்டு வரீங்க,
பதினாலு வருஷமாக செய்கிறோம். காலையில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு கேசரி பாத்து, புளியோதரை, லெமன் ரைஸ் எல்லாம் கொடுத்தோம். லைனாக டொமேட்டோ ரைஸு, வெஜிடபிள் பலாவு, புதினா ரைஸு அந்த மாதிரி மாற்றி கொடுத்துட்டே இருப்போம். நைட்டு பத்து மணி வரைக்கும் கொடுப்போம். கண்டினியூவாக நைட்டு பத்து மணி வரைக்கும் கொடுப்போம்.
எத்தனை பேருக்கு சார் தந்துட்டு இருக்கீங்க?
இது அரௌண்ட் அபவுட் வந்து ஃபார்ட்டி தௌசண்ட்.
முப்பதாயிரம் பேருக்கு மினிமம் முப்பதாயிரம் பேருக்கு கொடுக்குறோம். முப்பதாயிரம் தண்ணி பாட்டில் தெரிவிச்சிருக்கிறோம். வாட்டர் பாட்டிலு எல்லாமே முப்பதாயிரம் இல்லை நாற்பதாயிரம் வந்தாலும் கொடுப்போம் நைட்டு பத்து மணி வரைக்கும்.
சார் இப்போ நீங்க சொல்லுங்க, இது இந்த ஹோலி பண்டிகை தேர் திருவிழா ரெண்டுமே ஒன்னா வர்றதுனால அதான் நீங்க சொன்னீங்க பிரம்மாண்டமா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு, இது எதுக்காக பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வருஷம் வருஷம் சந்திரசூடேஸ்வரர் கிட்ட ஏதாவது வேண்டுவோம். எல்லாருமே வேண்டுவாங்க எங்களுதுல. வேண்டும் போது அந்த வே கோரிக்கையும் நிறைவேறுது. ப்ளஸ் அது என்னன்னா ஹோலின்றது வந்து கலர்ஃபுல்னஸ். அந்த கலர்ஸ் பிளாசம்ஸ் எங்கள் லைஃப்ல வரனால, அந்த கலர்ஸ் எல்லாமே எங்கள் லைஃப்ல செரிஷ் ஆகுறனால இவர் சந்திரசூடேஸ்வருக்கு அந்த தேர் திருவிழா அன்னைக்கு இத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறது வந்து ஒரு பெரிய கிஃப்ட் எங்களுக்கு. அதனால நாங்கள் ரொம்ப சந்தோஷமா வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். இது ஃபோர்டீன்த் இயர் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் கண்டிப்பாக பண்ணுவோம் நாங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் அபவுட் முப்பதாயிரம்லேருந்து முப்பத்தஞ்சாயிரம் பேருக்கு இன்னைக்கு சாமா சாப்பாடு செஞ்சுருக்கோம். இது நைட்டு பத்து மணி வரைக்கும் கண்டினியூ ஆகும். இதில் அரௌண்ட் அபவுட் இன்னும் ஜனங்க ரிக்வெஸ்ட் பண்ணாங்கன்னா இன்னும் பண்ணுவோம் நாங்கள். யாருக்கும் இல்லைன்னு சொல்ல போகிறது இல்லை. So night ten ஓ கிளாக் வரைக்கும் நடக்கும் சார்.
நிச்சயமாக இவர்களை சொல்லியதை கேட்டிருப்போம். இதே போல ஒசூர் முழுவதும் பல்வேறு பகுதியில வந்து அன்னதானங்கள் தொடர்ந்து நடைபெற்றே வந்து கொண்டிருக்கிறது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஒசூரிலிருந்து முரளி.